ஏடிஎம் மையத்தில் பணம் கொள்ளையடித்த நைஜீரியாவைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவியாக இருந்த கல்லூரி மாணவி ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தின் முழு பின்னணியை பார்க்கலாம்.
வங்கிகளிலிருந்து பணத்தை பெற்று அதனை ஏடிஎம்களில் நிரப்பும் தனியார் ஏஜென்சி நிறுவனம் சென்னை வடபழனியில் இயங்கி வருகிறது. கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் தேவராஜ், முரளி ஆகிய இருவரும் ஒரு வேனில் 35 லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு ஏடிஎம் இயந்திரங்களில் நிரப்புவதற்காக சென்று கொண்டிருந்தனர். வடபழனி, விருகம்பாக்கம், வளசரவாக்கம், காட்டுப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 13 ஏடிஎம் இயந்திரங்களில் பணத்தை நிரப்பிவிட்டு 14 லட்சம் ரூபாயுடன் போரூரை அடுத்த ஐயப்பந்தாங்கல் அருகே உள்ள நூம்பல் மூவேந்தர் நகருக்கு மாலை 6 மணி அளவில் வந்துள்ளனர். பின்னர் அங்கிருந்த கனரா வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் 4 லட்சம் ரூபாயை நிரப்பிக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் அந்த திடுக்கிடும் சம்பவம் நடைபெற்றது. ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் அந்த ஏடிஎம்மிற்குள் பணம் எடுக்க வந்த வாடிக்கையாளரைப் போல திடீரென நுழைந்தார். பணத்தை நிரப்பிக் கொண்டிருந்தவர்களிடமிருந்த 10 லட்சம் ரூபாயை கேட்டுள்ளார். அவர்கள் தர மறுக்கவே கையோடு கொண்டு வந்திருந்த சிறிய கோடாரியால் தேவராஜை வெட்டியுள்ளார். அதனை முரளி தடுக்கச் சென்றபோது அவரையும் மர்ம நபர் வெட்ட முயன்றுள்ளார். பின்னர் 10 லட்சம் ரூபாய் இருந்த பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த அந்த நபர் தயாராக பைக்கில் இருந்த மற்றொரு நபருடன் தப்பிச் சென்றுள்ளார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்த இந்த சம்பவம் குறித்து மதுரவாயல் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்தனர். ஏடிஎம் இயந்திரத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் காட்சிகளை போலீசார் கைப்பற்றினர். அந்த பகுதியில் உள்ள கடைகள், கட்டிடங்களில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளையும் எடுத்து ஆய்வு செய்து வந்தனர். இதற்கிடையே அந்த பகுதியிலிருந்த செல்போன் டவரில் குறிப்பிட்ட நேரத்தில் பதிவான அழைப்புகளையும் ஆய்வு செய்தனர். அதில்தான் தற்போது கொள்ளையர்கள் சிக்கியுள்ளனர். நைஜீரியாவைச் சேர்ந்த அக்யோமாயே, ஆமு ஆகிய 2 இளைஞர்கள் ஏடிஎம் பணத்தை கொள்ளையடித்ததை கண்டுபிடித்த போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். இவர்களுக்கு கல்லூரி மாணவி ஒருவர் உதவியதை அறிந்து போலீசாரே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது அந்த மாணவியையும் கைது செய்துள்ள போலீசார் தலைமறைவாக உள்ள மற்றொரு நைஜீரிய இளைஞரையும் தேடி வருகின்றனர். ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்ட நைஜீரிய இளைஞர்களும் அவர்களுக்கு உதவிய கல்லூரி மாணவியும் காவல்துறையிடம் சிக்கியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Karthik, News 7 Tamil, Maduravoyal.